Hi, hello and welcome. Tamil talebox சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது அண்ணாமலையார் கோவிலின் தல புராணம். வாருங்கள், கதைக்குள் செல்லலாம். ஒரு நாள் பிரம்மருக்கும் திருமாலுக்கும் தங்களுள் யார் பெரியவர் என வாக்குவாதம் எழ, இடையில் நெருப்பு பிளம்பு ஒன்று தோன்றியது. அதை கண்ட இருவரும் நம்மில் யார் இதன் அடியையும் முடியையும் கண்டறிகிறோமோ அவர்தான் பெரியவர் என முடிவு செய்தனர். அதன் அடியை காண திருமால் வராக வடிவம் எடுத்து நிலத்தினை குடைந்து சென்று பல ஆண்டுகள் பயணம் செய்தார். இருந்தும் திருமாலால் அடியை காண இயலவில்லை. அதே சமயம் அன்ன வடிவம் எடுத்து முடியை காணச் சென்ற பிரம்மன் வானிலிருந்து கீழே வரும் தாளம்பூவிடம் இந்த ஒளி பிளம்பு என்ன என்று கேட்க, அதற்கு இந்த பிளம்பானது சிவபெருமான் எனவும் சிவனின் தலையிலிருந்து பல ஆண்டுகளாக விழுந்து கொண்டிருக்கிறேன் என்று கூறியது தாளம்பூ. இதை கேட்ட பிரம்மன், நீ திருமாலிடம் நான் இந்த நெருப்பு பிளம்பாக நின்ற சிவனின் முடியை கண்டுவிட்டேன் என பொய் சாட்சி சொல்லும்படி கூறினான் பிரம்மன். பிறகு திருமாலிடம் பகீரதனுக்காக ஆகாய கங்கையை தனது சடையில் தாங்கி நிற்கும் சிவனின் முடியை கண்டுவிட்டேன் என்று கூறி, நீ எனக்கு ஒரு குழந்தைக்கு ஒப்பானவன் என்று சொல்லி நகையாடினான் பிரம்மன். இதனால் ஆத்திரமுற்ற சிவன் பத்ம கர்ப்பத்தில் பிரம்மன் திருமாலின் உந்தி கமலத்தில் தோன்றுவார் எனவும் தாளம்பூ சிவபூசையில் இனிமேல் பயன்படாது எனவும் உரைத்தார். தாளம்பூ தன்னிடம் மன்னிப்பு கேட்டதுக்கிணங்கி சிவன், பூமியில் எனது பக்திக்காக நான் குழந்தையாக அவதரிப்பேன், உத்திர கோசை மங்கை எனும் திருத்தலத்தில் மட்டும் நீ பயன்படுவாய் என்று கூறி அருளினார். திருமாலால் தன்னை அளக்க இயலாததால் திருமாலை சிறியவர் என உரைப்பார்கள் எனவும், பிரம்மா கேட்ட மன்னிப்பினால் அவருக்கு வழிபாடு நிகழ வேண்டி சிவபெருமான் சிவலிங்கத்தின் அடிபாகத்தில் பிரம்மர், நடுப்பாகத்தில் திருமால், மேல் பாகத்தில் சிவன் என்று சிவலிங்கமாய் தோன்றினார். தன்னை நோக்கி தவமேற்றிய பார்வதியை தன்னுடைய இடப்பாகத்தில் அமர்த்தி அர்த்த நாரீஸ்வரராய் நின்ற பெருமைக்குரிய தலம் இத்தலமே ஆகும். திருவண்ணாமலையை நினைக்க முக்தி என்று பக்தர்களால் போற்றப்படும் சிறப்பு வாய்ந்த தலம் இது. இத்தலத்தினை நால்வர் என்று அழைக்கப்படும் அப்பர், சுந்தரர், சம்பந்தர், மாணிக்கவாசகர் ஆகியோர் தேவார பதிகளை பாடியுள்ளார்கள். இத்தலத்தின் மூலவர் சிவபெருமான் என்றாலும் இங்குள்ள முருகன் மீது அருணகிரிநாதர் பாடல்களை பாடியுள்ளார். இத்தலத்தில் உள்ள மலை எல்லா யுகங்களிலும் அழியாமல் இருப்பதாகவும் இம்மலையானது சிவபெருமானே என்றும் நம்புகிறார்கள். இதனால் இம்மலை வலம் வருதலை கடைபிடிக்கின்றனர். இவ்வாறு மலை வலம் வருதல் என்பது கிரிவலம் என்று அழைக்கப்படுகிறது. முக்தி தரும் தலங்களில் திருவண்ணாமலை நினைத்தாலே முக்தி தரும் என்பது நம்பிக்கையாகும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி.